அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு வளர்பிறை பஞ்சமி நாளைய தினம் தை 1 தை திருநாள் அன்று வந்திருக்குதுங்க. இந்த வளர்பிறை பஞ்சமி நாளில் கடன் பிரச்சனைகள் தீர்வதோடு காரியத்தடை நீங்கி பணவரவு அதிகரிக்க கோட்டீஸ்வர யோகத்தை பெற தை பொங்கல் அன்று வாராகி அன்னையை எப்படி வழிபாடு செய்கிறது, எந்த நேரத்தில் செய்கிறது, நம்ம எந்த மாதிரியான தீபங்கள் ஏற்றி வழிபடுவது என்பதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். நம்முடைய துன்பங்கள், கடன் பிரச்சனைகள், காரிய தடைகள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னாலும் நல்ல முறையில் வாழ வாராகி அன்னை வழிபாடு துணை நிற்குங்க. அந்த வகையில் தான் இன்றைக்கி நிறைய பேர் வாராகி அன்னை வழிபாட்டை மேற்கொள்கிறாங்க. இந்த வாராகி அன்னை பஞ்சமி திதியில் வழிபடுவது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. அதுவும் நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ளவும் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை மேற்கொள்ளவும் இந்த வளர்பிறை பஞ்சமி வழிபாடு மிகவும் சிறந்ததுன்னே சொல்லலாம். அந்த அற்புதமான இந்த வளர்பிறை பஞ்சமியானது நமக்கு நாளைய தினம் தை பொங்கல் அன்றே வந்திருக்குதுங்க. அப்பேற்பட்ட இந்த விசேஷமான இந்த நாளை நம்ம தவற விடாமல் வாராகி அன்னையை எந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தின் வளர்பிறை பஞ்சமியானது தை திருநாளோடு வந்திருப்பது மிகவும் விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த பஞ்சமி திதி திங்கட்கிழமை காலை, அதாவது நாளை காலை 10 மணிக்கு ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை காலை 7:30 வரைக்கும் இருக்குதுங்க. அதனால் வாராகி அன்னை வழிபாடு திங்கட்கிழமை மாலையிலேயே செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கும். அந்த நேரத்தில் வழிபட முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், சரிங்களா? இப்போ காலையில் எல்லாமே பொங்கல் திருநாள் கொண்டாடி அதே கையோடு சேர்த்து நம்ம வாராகி அன்னையையும் நம்ம வழிபட்டுடுவோம், சரிங்களா? இந்த வழிபாடு செய்ய வாராகி அன்னை படம் இருந்தாலும் சரிங்க, சிலை இருந்தாலும் சரி, நீங்கள் மஞ்சள் 5 பொட்டு வச்சு குங்குமம் வச்சுக்கோங்க. படம் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த விளக்குக்கு 5 பொட்டு வச்சு அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கலாம். நாளைய தினம் 5 முகம் கொண்ட விளக்கை ஏற்றுவது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பலனை கொடுக்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நாளைய தினம் நீங்கள் இந்த 5 முக விளக்கு ஏற்றிக்கோங்க. அப்படி உங்ககிட்ட அந்த மாதிரி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் 5 அகல் வாங்கி அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, 5 இதழ் இருக்குது இல்லைங்களா, அந்த செம்பருத்தி செடியோடைய இலை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த செம்பருத்தி பூவுக்கும் இலைக்கும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மலர் வாராகி அன்னைக்கு ரொம்பவும் பிடித்ததாக சொல்லப்படக்கூடிய ஒரு பூ. அதனால் இந்த செம்பருத்தி பூ கிடைச்சாலும் நீங்கள் நாளைக்கு வாராகி அன்னைக்கு சூட்டுங்க, சரிங்களா? இந்த செம்பருத்தி இலையை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் 5 முக விளக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு தட்டில் வச்சுட்டு இந்த 5 செம்பருத்தி இலையும் வச்சு நடுவில் வச்சு அந்த விளக்கை ஏற்றிடுங்க.
இல்லை 5 அகல் விளக்காக தான் எடுக்க போகிறோம் அப்படிங்கும் பொழுது நீங்கள் 5 இலைக்கும் ஒவ்வொரு விளக்கு வந்து ஒவ்வொரு இலைக்கு வச்சுக்கோங்க. இந்த விளக்கிற்கு வந்து நெய் தான் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றணும். அன்னைக்கு வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் நாளைய தினம் தைப்பொங்கல் அப்படின்றதுனால, நம்முடைய உழவர் திருநாள் அப்படின்றதுனால நீங்கள் நிறைய பழ வகைகள், காய் வகைகள், கிழங்கு வகைகள் இந்த மாதிரியான பொருட்களை வந்து நிறைய வைக்கலாம். மாதுளை பழ முத்துக்களை வைக்கலாம். அன்னாச்சி இந்த மாதிரியான பழ வகைகளை நீங்கள் வைக்கலாம். நீங்கள் உணவாக சமைச்சு வைக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா கருப்பு உளுந்து, அப்படி இல்லைன்னா நவதானியங்களால் ஆன உணவை வந்து நீங்கள் படைக்கலாம். எந்த உணவை படைத்தாலும் நீங்கள் ஒரு துண்டு வெள்ளைக்கட்டி வந்து கட்டாயமாக வச்சுருங்க. இதுதாங்க ரொம்பவும் முக்கியம். இப்போ வந்து வாராகி அன்னையின் படத்துக்கு முன்னாடி நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியங்களை எல்லாம் படைச்சிட்டு வாராகி அன்னைக்கு முன் அப்படியே உட்காந்திக்கோங்க. ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி. இந்த நாமத்தை வந்து 27 முறை நீங்கள் சொல்லுங்க. அன்னையின் வேறு நாம அர்ச்சனைகள் ஏதாவது தெரிந்தாலும் சரிங்க, நீங்கள் அதையும் கூட சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் மந்திரம் சொல்லி வாராகி அன்னையின் முன் அமர்ந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு தேவையான செல்வ செழிப்பையும் பண தேவைகளையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் மனதார வேண்டி அன்னைக்கிட்ட வந்து வரமாக கேளுங்க. கண்டிப்பாக இந்த தை திருநாள் அன்று உங்களுக்கு அந்த வரத்தை கட்டாயம் கொடுப்பாங்க. இந்த வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாட்டை வந்து நாளை மாலை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்புங்க. முடிஞ்ச வரைக்கும் தை 1 பொங்கல் அன்று, அதுவும் பெரும் பொங்கல் அன்று நீங்கள் நாளைக்கு மாலை இந்த வழிபாட்டை வந்து மறக்காமல் செஞ்சுருங்க. உங்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னாலும் நீங்கள் நெய் தீபமாவது ஏற்றி வாராகி அன்னையை மனதார நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் அவங்களுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் இந்த வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் நிறைவு செஞ்சுட்டு இந்த வெல்லத்தை வந்து எறும்பு புத்துக்கோ அப்படி இல்லைன்னா எறும்புகள் கூடும் இடத்துலையோ நீங்கள் வச்சுருங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் வந்து இந்த வெல்லத்தை எடுத்து வச்சிருந்து பசுமாட்டிற்கு கூட கொடுத்துர்லாங்க. அதுக்கப்புறமா நம்ம வச்ச நெய்வேத்தியத்தை வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் பகிர்ந்து சாப்பிட்லாம். இந்த விளக்கு ஏற்ற பயன்படுத்திய இந்த செம்பருத்தி இலையை வந்து நீங்கள் அடுத்த நாள் கால்படாத இடத்துல எடுத்து போட்டுருங்க. இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த வழிபாடு வந்து தை திருநாள் அன்று நம்ம செய்ய போகிறோங்க. அதுவும் வளர்பிறை பஞ்சமி திதியில் வாராகி அன்னையை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் நம்ம வழிபடும்போது நமக்கு பணவரவு அதிகரிக்குங்க.
நமக்கு எப்பொழுதுமே கஷ்டம் வராமல் இருக்கும். இந்த வழிபாடு உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதே போல் இந்த எறும்புகளுக்கும் பசுவிற்கும் நம்ம தானமாக கொடுக்கக்கூடிய இந்த வெல்லம் உங்களுடைய பணத்தடை, காரியத்தடை, கடன் தொல்லை இது எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த வழிபாட்டு முறை ரொம்பவும் சிறந்த ஒரு வழிபாட்டு முறை. அதனால் மறக்காமல் நாளை தினம் நம்ம மனதுக்கு நிறைவாக நாம் தீபம் ஏற்றி வைத்து அன்னையை கையெடுத்து கும்பிட்டாவே போதும், நமக்கு வேண்டிய வரத்தை வாராகி அன்னை தருவா. சரிங்களா? இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.